ஹலோ நண்பர்களே, ஒரு அரபி தன்னுடைய செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காட்சிகளை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் ஃபிங்கர் வச்சுட்டு போனவங்க திரும்ப குவைத் பக்கம் கூட தலை வச்சிடாதீங்க, உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் இல்லீகலாக தங்கியிருந்தவங்க, அதாவது விசாவை ரினியூவல் பண்ணாமல் குவைத்தில் தங்கியிருந்தவங்க, அதே போல் கஃபில்கிட்ட ஓடி தப்பிச்சு போய் வெளியே வேலை பார்த்தவங்க, இவங்கெல்லாம் ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நபர்கள் என்ன பண்ணலாம், திரும்ப குவைத்திற்கு வரலாம் அப்படின்னா, அவர்கள் வந்து லீகலாக மூவ் பண்ணி குவைத்திலேருந்து வெளியேறி இருக்கணும். அந்த மாதிரி லீகலாக மூவ் பண்ணாமல் ஃபிங்கர் வைக்கப்பட்டு போலீஸில் பிடிபட்டு ஃபிங்கர் வைக்கப்பட்டு ஊரை விட்டு துரத்தி விட்டுருந்தாங்கன்னா திரும்ப அவங்க குவைத் பக்கமே வந்துடாதீங்க. என்ன காரணம்னா, தற்பொழுது பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய கேட் வந்து குவைத்தில் இருக்குது. இந்த கேட்டை உடைச்சி யாராலையும் குவைத்திற்குள்ளே வர முடியாது. குவைத்திகளுக்கே இது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஏன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் போலி குவைத்திகள் குவைத்தில் இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எடுக்க ஆரம்பித்ததற்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுடைய அந்த சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது கேன்சல் செய்யப்பட்டு புதிதாக வெளிநாட்டவர்களுக்கு எப்படி சிட்டி சிவில் ஐடி கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த போலி குவைத்திகளுக்கும் தற்பொழுது சிவில் ஐடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வருவதற்கு முன்பு சில வெளிநாட்டவர்கள் தங்களுடைய கைரேகைகளை மாற்றி குவைத்திற்குள்ள இல்லீகலாக நுழைஞ்சிருந்தாங்க. ஆனால் இப்போ பயோமெட்ரிக் வந்ததற்கு பிறகு அதற்கான சான்சஸ் நூறு சதவிகிதம் இல்லை அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி யாராவது கைரேகையை மாற்றி ஏமாற்றி குவைத்திற்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க குவைத்திலேருந்து திரும்ப போக முடியாது, அவங்களுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நாளை மாலை வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது படிப்படியாக தற்பொழுது வந்து குறைஞ்சு அந்த மேகங்கள் வந்து வேறு நாட்டு பக்கமாக போயிருச்சு. ஸோ குவைத்தில் மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாயிருச்சு. ஆனால் பாலைவன பகுதிகளில் மட்டும் ஒரு சில இடங்களில் மழை அப்படிங்கிறது பெஞ்சிருக்கு. இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய மழையை குவைத்தில் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயில் வந்து அது அடுத்ததாக வெயில் வந்து ஆரம்பிச்சிரும் இன்னும் ஒரு சில வாரங்கள் அப்படின்ட்டு சொல்லி சாக் கொடுத்துருக்காங்க. வெளிநாட்டவர்கள் அதற்கு தயாராகிக்கோங்க அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக அரபு நாடுகள் முழுமைக்குமே தற்பொழுது நோன்பு நேரத்தில் அரபிகள் என்ன பண்ணுவாங்கன்னா உணவுகளை அதிக அளவில் ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. அதாவது சகர் வைக்கிறதுக்கு, அதே போல் இஃப்தார் டயத்திற்கு, அதே போல் அவர்களுடைய அந்த அதிகப்படியான பணத்தை வந்து வெளிநாட்டவர்கள் மற்றும் அவர்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு வந்து வாரி வழங்குவாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்னென்னா, ஒரு அரபி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இடத்துல, அதாவது அந்த டெலிவரி பாய்ஸ்லாம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு அங்கே வச்சு அந்த எல்லா டெலிவரி டிரைவர்களுக்கும் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட அந்த ஜக்காத்தா அல்லது நன்கொடையான்னு தெரியல, ஆனால் அதிகப்படியான பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது நடந்திருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஏஇ அமீரகத்தில் வந்து நடந்திருக்கு. இதே மாதிரி குவைத்தில் எங்கேயாவது நடந்திருக்கா? நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அமௌண்ட்டை அரபிகள்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.